Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து சுருள் பூரின்னு சொல்லுவாங்க, மடக்கு பூரின்னு சொல்லுவாங்க, காஜான்னு சொல்லுவாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு பேரில் சொல்லுவாங்க. இது செய்யறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 2 கப் வந்து மைதா எடுத்திருக்கேன். இங்கே 1 கப் எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட 4 டேபிள் ஸ்பூன் நான் நெய் சேர்த்துருக்கேன். 1 டம்ளர் மைதானா 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது 2 கப் மைதா, நான் 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய்க்கு பதில் ஆயில் சேர்த்துக்கலாம், எண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லை டால்டா கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் சேர்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய், மைதா, உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப சப்பாத்தி மாதிரி ரொம்ப கல் மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டான மாவாக இருக்கணும். பாருங்கள், சாதாரணமாக பிசைஞ்சிக்கலாம். இதை சப்பாத்தியோ பரோட்டா போல் அடித்து பிசையணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான். ஒரு 30 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மேலே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ சர்க்கரை பாகு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் 2 கப் மைதா எடுத்ததுனால 2 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் 1 கப்புனா 1 கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ 1 கப் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு சர்க்கரை எல்லாம் கரையட்டும். இது வந்து ஒரு கம்பி பதம் வரணும். கொஞ்சமாக எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா ஏலக்காவும் தட்டி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுட்ரு தான். இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் உங்களுக்கு எப்படின்னு தெரியும். ஒரு கம்பி பதம் வந்தவுடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஏலக்காய் தட்டி சேர்த்தாச்சு. பவுட்ரு, ஏலக்காய் பவுட்ரு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். ஒரு கம்பி பதம் கண்டிப்பாக வரணும். அடுத்து இந்த சப்பாத்தியை எப்படி நம்ம உருட்டி எடுக்கலான்னு பார்க்கலாம். 30 நிமிஷம் நம்ம ஊற வச்சுருக்கோம் ஏற்கனவே மாவை. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கலாம். ஒரு கப்புக்கு 4 உருண்டை. இப்போ இது 2 கப்புனால 8 உருண்டை வரும். நல்லா எவ்வளோ மெலிசாக உருட்ட முடியுமோ அவ்வளோ மாவு போட்டு நல்லா உருட்டி இதே போல் எல்லாத்தையுமே எல்லா உருண்டைகளுமே இதே போல் நம்ம சப்பாத்தி போல் நல்லா பெருசாக அப்படியே நம்ம உருட்டி வச்சிடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் செய்தாச்சு. இப்போது இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் தடவிக்கிறேன். உங்களுக்கு ஆயில்னால் ஆயிலும் தடவிக்கலாம், மேலே மாவு போட்டுக்கலாம். இதே போல் ஒன்று ஒன்றா அதே போல் நெய் தடவிக்கலாம், மேலே மாவு. இதே போல் எல்லாம் நம்ம சப்பாத்தி மாதிரி உருட்டி வச்சுருக்கோம்ல, எல்லாத்தையுமே அதே போல் அடிக்கி அடிக்கி இந்த மாதிரி வச்சிடலாம். நெய் மேலே வந்து மாவு அப்படியே தூவிக்கலாம்.
பாருங்கள், இப்போது இதை அப்படியே திரும்ப நம்ம உருட்ட போகிறோம். எத்தனை இருக்குது பாருங்கள், லேயர் இருக்குது பாருங்கள். அப்படி இன்னும் நல்லா மெலிசை நம்ம உருட்டிக்கலாம் பாருங்கள். இப்போ அப்படியே ரோல் பண்ணிடலாம். கடைசிது மட்டும் நீங்கள் தண்ணி தடவலாம், இல்லை மைதாவும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி அந்த இதை மட்டும் அந்த பேஸ்ட்டை தடவிக்கலாம். அப்போ தான் அது பிரிஞ்சு வராது, இல்லை பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், நான் மைதாவும் தண்ணியும் தடவி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட் போல் பண்ணி இப்படி தடவிக்கிறேன். நீங்கள் வந்து தண்ணி கூட தடவலாம், அப்போ தான் நல்லா ஒட்டி பிடிக்கும். அது அப்படியே ரோல் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம கட் பண்ணிடலாம். எல்லாமே ஒரே அளவுலேயே இருக்கட்டும். பாருங்கள், திரும்ப காட்டுறேன் பாருங்கள், எல்லாமே ஒரே அளவுலேயே இருக்குது. ஒன்று பெருசு ஒன்று சின்னதாக இல்லை, ஒரே சைஸில் அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் நான் கலர் எதுவுமே சேர்க்கலை. இந்த மாவு பிசையும் போது நம்ம மஞ்சத்தூள் கூட மஞ்சள் கலர் கூட நம்ம சேர்க்கலாம். நான் எந்த கலரும் சேர்க்கலை. பாருங்கள், எத்தனை லேயர் அழகாக சுற்றி வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எத்தனை அழகாக வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நம்ம விரலை வச்சு அப்படி ப்ரெஸ் பண்ணியும் எடுக்கலாம். இல்லையா சப்பாத்தி கட்டையால் இந்த மாதிரியும் பண்ணலாம். அப்படி கொஞ்சம் பட்டையாக அப்படி லைட்டாக ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரியும் பண்ணலாம், உங்கள் விருப்பம். நான் வந்து இது போல் தான் பண்ண போகிறேன். எப்படி வேணால் அதெல்லாம் உங்கள் விருப்பம். இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு ஏற்கனவே நம்ம ஸ்டவ்வில் எண்ணெய் நான் வச்சுட்டேன், மிதமான சூட்டில் இருக்குது. இதில் நம்ம சின்ன கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து தான் நான் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். இது எதுவுமே பிரிஞ்சு வராது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், தண்ணி இல்லைன்னா மைதா பேஸ்ட் போட்டு நம்ம ஒட்டிக்கலாம், இல்லைன்னா பிரிஞ்சு வந்துடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் இதை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆனப்போ எடுத்துக்கலாம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலை. பாருங்கள், சின்ன கடாயில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் செய்கிறேன். நீங்கள் பெரிய கடாயில் நிறைய எண்ணெய் சேர்த்து அப்படியே ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், இதில் போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படி போட்டு திருப்பி போட்டு நம்ம எடுத்துடலாம். கலர் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்னவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி இந்த சிரப்பை ஊற்றி கூட நீங்கள் கொடுக்கலாம். மேலே மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். சீக்கிரத்தில் செய்திடலாம். உங்களுக்கு இது பெரிய வேலை மாதிரியே தெரியுது, ரொம்ப பெரிய வேலைலாம் கிடையாது. ஈஸியாக இது முடிச்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் உடச்சி காட்டுறேன், எவ்வளோ நல்லா ஜூஸியாக இருக்குது பாருங்கள்.
இதை நீங்கள் வீட்டில் செய்து வச்சு ஒரு வாரம் வச்சு கூட நீங்கள் கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.